மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் சித்தர்களின் அருளால் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம் புது காலை என்கின்ற காலை நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பிரிவில் கபப்பிணிகளுக்குரிய வழிமுறைகள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கிறோம். அதற்குரிய மூலிகைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மூலிகைகளை சொல்லுகிற போது பலர் கேட்கிற கேள்வி, இந்த மூலிகையெல்லாம் எங்களுக்கு எங்கன்னே தெரியலையா? ஏதோ ஒரு சிலருக்கு கிராமப்புறத்தில் இருப்பவர்களுக்கு தெரியலாம், எங்களுக்கெல்லாம் தெரியவில்லை. இத்தனை மூலிகைகளையும் ஒன்றாக கொண்டு வந்து சேர்த்து நீங்கள் சொல்லுகிற மாதிரி அதை தயாரிப்பதற்கு எங்களுக்கு கால அவகாசமும் இல்லை, அதை தயாரித்து விட முடியும் என்கின்ற ஒரு தைரியமும் இல்லை. ஆகையினாலே நீங்கள் சொல்வதைப் போல அது தயாரித்த நிலை கிடைக்குமா என்று பலர் கேட்கிற போது அவர்களுக்கு அது எந்த வடிவத்தில் கிடைக்கிறது, எப்படி கிடைக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதற்காக ஒரு புரிய வைக்கிற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் சில தயாரிப்புகளை பற்றியும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சிலருக்கு இழுப்பு இருக்கும், ஆஸ்மாட்டிக். மழைக்காலம் வந்து விட்டால், பனிக்காலம் வந்து விட்டால் ஆஸ்மா இழைக்கும், கர் புர்ரென்று நெஞ்சிலே சத்தம் கேட்கும். இருமலோடு நெஞ்சில் இழுப்பு சுவாசம், இருமலோடு நெஞ்சில் இழுப்பு சுவாசம், மரும சலதோஷம். எது? முசுமுசுக்கை. முசுமுசுக்கை மாமூலி, மாமூலின்னு சொல்றார். முசுமுசுக்கை என்ன சொல்றார்? மாமூலி, மிகச்சிறந்த ஒரு மூலிகை. மேலே அந்த இலை மேலே முசு முசுன்னு இருக்கு, ஆனால் பேர் முசு முசுக்கை. ஆனால் உண்மையிலே பேர் என்ன? அதற்கு முசு முசு என்று இருப்பதை முசு முசுக்கைன்னு பேர் வந்தது. இந்த பரிபாஷையில் சித்தர்கள் என்ன பண்ணிவிட்டார்கள்? இரு குரங்கின் கை என்று பெயர் வைத்து விட்டார்கள். முசுகம்னா வடமொழியில் குரங்குன்னு அர்த்தம். முசு முசுன்னா ரெண்டு குரங்கு, முசு முசு கை, இரு குரங்கின் கை என்று பெயர் வைத்து விட்டார்கள். பரிபாஷை தெரியாது. இரு குரங்கின் கையை சாறு எடுத்து மருந்து செய்யணும்னா ரெண்டு குரங்கை வெட்டி சாறு எடுக்க முடியுமா என்ன? ரெண்டு குரங்கு கையை வெட்டி. அது மருத்துவர்களுக்கு தான் தெரியும். முசு முசுக்கை என்பது இரு குரங்கின் கை என்பது முசு முசுக்கை குறிக்கிறது என்று. இந்த முசு முசுக்கைக்கு அவ்வளவு ஆற்றல் இருக்கிறது. இன்னொரு முக்கியமான மூலிகை இருக்கிறது, குத்துப்பாளைன்னு பேர். குத்துப்பாளை நஞ்சு முறிச்சான்.
எல்லா வகையான விஷங்களையும் முறிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சித்தர்களுடைய வகைப்பாடு, கிளாசிஃபிகேஷன் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த நஞ்சு முறிச்சான் பூண்டை பற்றி சொல்லுகிற போது தேரை ரொம்ப அழகாக சொல்லுவார். தொடு நஞ்சு நாவார துய்க்கு நஞ்சு, தொடு நஞ்சு நாவார துய்க்கு நஞ்சு, ஏறி படு நெஞ்சு, தொடு நஞ்சு தாவர நஞ்சு நாவார துய்க்கு நஞ்சு, ஏறி படு நஞ்சு கூண்டுடன் ஏகாதோ குயில் மொழியாய், நஞ்சறுப்பான் பூண்டதனை நீ அருந்தும் போது. டைலாஃபோரா ஆஸ்மாட்டிகா அதுக்கு பெயர், சித்தர்கள் வைத்த பெயர் குத்துப்பாலை அல்லது நஞ்சு முறித்தான் காரண பெயர். நஞ்சை முறிக்கிற ஆற்றல் பெற்றதுனால நஞ்சு முறித்தான் என்று சொன்னார்கள். அதற்கு தாவரையில் பெயர் வைக்கிற போது ஆங்கிலத்தில் எப்படி பெயர் சூட்டினார்கள்? டைலோஃபோரா ஆஸ்மாட்டிகா. ஆஸ்மா அலர்ஜி நோய். ஆஸ்மாவுக்கு ஒரு மருந்து என்பதை அவர்கள் அந்த பெயரிலேயே கொண்டு வந்து சேர்த்தார்கள். எப்படி நஞ்சை முறிக்கும் நஞ்சு முறித்தான் இவர்கள் பெயரிலே கொண்டு வந்து மருத்துவ குணத்தை சேர்த்தார்களோ, அப்படி ஆங்கிலத்திலேயும் அதற்கு அந்த மருத்துவ பெயரை சேர்த்தார்கள், டைலோஃபோரா ஆஸ்மாட்டிகா. அதில் டைலோஃபோரின் என்று ஒரு வேதியியல் மூலக்கூறு இருக்கிறது. அது சுவாச இழுப்பு இருக்கிற போது அந்த இழுப்பை சுவாசப்பாதையில் இருக்கிற வீக்கங்களை அகற்றி சுவாச ஓட்டத்தை நேர்த்தி செய்கிறது என்று கண்டுபிடித்தார்கள் சித்தர்கள். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.